பல பேரை படிக்க வைத்து கொண்டிருக்கிற சூர்யாவே அரசியல் பத்தி பேசல. நீங்க இப்போதான் ரெண்டு வருஷமா தான் வந்து மதிப்பெண் பெற்றவங்களுக்கு வந்து நீங்க ஒரு கிஃப்ட் தரீங்க, அதுக்குள்ள அரசியலா?
விஜய் அவர்கள் எல்லா மாணவ மாணவிகளையும் தோல்ல கை போட்டு போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்தாரு. ஸோ அதை சில மாணவிகள் வந்து பாத்தீங்கன்னா தவிர்த்ததாகவும் ஒரு தகவல்.
ஆமா, அது போட்டோஸ் நானும் பார்த்தேன். என்னதான் இவர் தலைவரா இருந்து விருது கொடுக்கும்போது தோல்ல எல்லாம் கை போடக்கூடாது, இப்படி கொடுத்துட்டு இப்படிதான் நிக்கணும்.
இப்ப எம்ஜிஆர் இப்ப ஜெயலலிதா கொண்டு வந்த மாதிரி இப்ப விஜய் அவர்கள் திரிஷாவை கொண்டு வர ட்ரை பண்றாங்க.
எம்ஜிஆர் கூட்டிட்டு வரல அதுக்குன்னு, அதாவது சோ நடிகர் சோ இருக்கார்ல, ஆனா த்ரிஷாவுடைய அவங்கள நினைச்சு பார்க்கும்போது சில நேரம் நமக்கு பரிதாபமா இருக்கும். பல பேர் அவங்கள லவ் பண்ணி லவ் பண்ணி அல்வா தான் கொடுத்துருக்காங்க.
இன் ஃபியூச்சர் சமந்தா அவர்களும் விஜயோட வந்து சேர்ந்து வாய்ப்பு இருக்கா?
சேர வாய்ப்பு கிடையாது. ஏன்னா
மோடிக்கு முழு எதிர்ப்பு காட்டி அவரால் பிரச்சாரம் பண்றதுக்கான கட்ஸ் அவருக்கு இருக்கா?
இல்ல வராது.
அப்ப விஜயகாந்த் லெவலுக்கு கூட விஜயால ஓட்டு வங்கி வாங்க முடியாதுன்றீங்க.
இல்ல அது வந்த பிறகுதானே தெரியும் எத்தனை வாங்குறாரு அப்படின்னு.
இப்ப விஜய் அவர்கள் வந்து இப்ப திருப்பி ரெண்டாம் கட்ட விழா வந்து நடத்தியிருந்தாரு. கள்ளக்குறிச்சியில இருந்து ஒரு மாணவி பதிவு பண்ணியிருக்காங்க. ஏன் நான் வந்து மாநில அளவுல வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் இடம் பெற்றிருக்கேன், மாவட்ட அளவிலும் பள்ளி அளவிலும் முதலிடம் பெற்றிருக்கேன். எனக்கு வந்து ஒரு இன்வைட் பண்றதா சொல்லியிருந்தாங்க. பத்து நாளுக்கு அப்புறம் அவங்க வந்து என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்க.
அதாவது சில சினிமாலையும் சில கல்யாணங்கள்லாம் காட்டுவாங்கல்ல, ஒரு தலைவருடைய தலைமையில ஆயிரம் கல்யாணம்னு சொல்லுவாங்க. ஆயிரம் கல்யாணம் தான் அப்ப ஆட்கள் தேடுவாங்க. சிலர் ஏற்கனவே கல்யாணம் ஆன குரூப்பை கொண்டு உள்ள விட்டுருவாங்க இல்லையா? அதனால இவங்களுக்கு ஆட்கள் தேடும்போது இத்தனை பேர் ஆட்கள் தேடும்போது இவங்க ஏற்கனவே இவங்களும் கல்லூரி அளவில் வந்திருப்பாங்க போல் இருக்குன்னு நினைச்சு இது பண்ணியிருக்கலாம். அது அப்போவே உடனே சொல்லியிருக்கு இல்லையா, அப்படியாம்மா சரிம்மா சரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கலாம். செலக்ட் பண்றோம்னு சொல்லிட்டு அதை இது பண்றது சரியில்லை தான், அது ஒரு சரியில்லை. ஆனாலும் வந்து இதை வந்து இதை சமூக வலைத்தள வலைத்தளங்களில் இன்னொரு இது ஓடிட்டு இருக்கு. என்னன்னா, பல பேரை படிக்க வைத்து கொண்டிருக்கிற சூர்யாவே அரசியல் பத்தி பேசல. நீங்க இப்போதான் ரெண்டு வருஷமா தான் வந்து அது ஒரு சில பா மதிப்பெண் பெற்றவங்களுக்கு வந்து நீங்க ஒரு கிஃப்ட் தரீங்க, அதுக்குள்ள அரசியலா அப்படின்னு சில பேர் கிண்டல் அடிச்சுட்டு இருக்காங்க. அது வேற விஷயம். அது அதாவது இவர் வந்து அதை தவிர்க்க முடியாம செலக்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து வந்து அதை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து பெருசா நம்ம எடுத்துக்க வேண்டாம். ஆனாலும் கூட அதை வந்து கொஞ்சம் தவறு தான்.
அதே மாதிரி இன்னொரு தகவல் ஒண்ணு வந்தது என்னன்னா, விஜய் அவர்கள் எல்லா மாணவ மாணவிகளையும் தோல்ல கை போட்டு போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்தாரு. ஸோ அதை சில மாணவிகள் வந்து பாத்தீங்கன்னா தவிர்த்ததாகவும் ஒரு தகவல்.
ஆமாம், அது ஃபோட்டோஸ் நானும் பார்த்தேன். ஒரு மாணவி வந்து கை இது பண்ணும்போது கையை அப்படியே விலக்கி அவங்க கை விலக்கி விடுறாங்க.
அதுக்கு பிறகு ஒரு அதாவது இப்போ அப்படி பண்ணக்கூடாது. இவர் வந்து ஒரு குட் டச் பேட் டச் அப்படின்னு இவருக்கே இவரே சில சினிமாக்கள்ல நம்ம சின்ன குழந்தைகளுக்கே சொல்கிறோம். சொல்லும்போது என்னதான் இவர் தலைவராக இருந்து இவர் மூத்தவர், வயசானவர் இல்லை, எழுபது வயசு உள்ள காந்தி தாத்தா கிடையாது. காந்தி தாத்தாவுன்னா ஒரு ரெண்டு பேத்திங்களுக்கு தோளில் தான் இப்படி கை போட்டு நடந்தார். ஏன்னா அவருடைய இயலாமை, நடக்க முடியாதனால பண்ணியிருப்பார். நீங்கள் அப்படி விருது கொடுக்கும்போது அப்படி தோல்ல எல்லாம் கை போடக்கூடாது, இப்படி கொடுத்துட்டு இப்படி தான் நிற்கணும். ஒரு தலைவர்னா இப்படி கொடுத்துடணும், அவ்வளோதான். நல்லா இருக்குங்கன்னா வாழ்த்துக்கள்மா அப்படி தான் சொல்லணும்.
இல்ல, நீங்க இந்த ஒரு சில விஷயங்களை வச்சு மட்டுமே அவரை தவறா நம்ம ப்ரொஜெக்ட் பண்ண முடியாதுல்ல.
நம்ம அவரை தவறாக ப்ரொஜெக்ட் பண்ணல, அவரை தப்பானவர் நம்ம சொல்லலை, இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறோம். ஏன்னா இவர் வந்து பொலிட்டிக்கலுக்கு வந்தீங்க, பொது வாழ்க்கைக்கு வந்தீங்க. பொது வாழ்க்கைக்கு வந்த பிறகு ஒவ்வொரு செயலும் நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு செயலும் விமர்சனத்துக்குள் விமர்சனத்துக்குள்ளாகும். இன்னைக்கு இப்படி இருக்கும்போது நாளைக்கு இன்னும் பெருசாக போகும். விஜயகாந்த் வந்து சின்ன கவுண்டரில் ஆ இது பொம்பரம் விட்டார்னு அன்னைக்கு நடிச்சிருக்காரு, நடிச்சிட்டாரு அன்னைக்கு. ஆனால் அரசியலுக்கு வந்த பிறகு அதெல்லாம் பெரிய விமர்சனம் வந்துச்சுல்ல. நடிகை இப்போ ஒரு பொண்ணு கல்யாணம் தொப்புல பொம்பரம் விட்டவர் தானே அப்படிங்கிறவர் அப்படிங்கிற மாதிரி அது அந்த சீனை வச்சவர் டைரக்டர். ஆனால் இப்படி எப்போவோ பண்ணதுக்கெல்லாம் இப்போ வந்து விமர்சனம் வரும், இப்போ பேசுவாங்க, எடுத்து பேசுவாங்க. அதனால நீங்கள் எதை செஞ்சாலும் எச்சரிக்கையாக செய்யணும் அப்படின்னா அதான் நாங்கள் செய்கிறோம். இவர் வந்து இப்படி சொ செஞ்சது ச இப்படியெல்லாம் செஞ்சக்கூடாது, அவர் இந்த கெட்டவர் நாம சொல்லலை. இந்த மாதிரி செயல்களை முடிந்தவரை தவிர்த்திடணும்.
இப்ப த்ரிஷா அவர்களும் கீர்த்தி சுரேஷ் இவங்க இரண்டு பேரையும் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா விஜயோட வந்து ஒரு உறவு சம்பந்தமா சம்பந்தப்பட்டு பேசுறாங்க. இதுல எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை?
கொள்கை பொறுப்பு செயலாளரை கொண்டு வரலாம்னு நினைக்கலாம். ஏன்னா ரெண்டு பேருமே வந்து ஒரு அழகான நடிகைகள், பலருக்கும் தெரிந்த நடிகைகள். இவங்க வந்து பேசும்போது மைக்கு இவங்க வரும்போது கூட்டம் எக்கச்சக்கமாக வரும். நமிதா வந்தாங்களே, ஹாய் மச்சான்ஸ் எங்களுக்கெல்லாம் ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்களா, அந்த மாதிரி இவங்களை வந்து நாளைக்கு வந்து இவருடைய தமிழக வெற்றி கழகத்துக்கு நீங்கள் வெற்றி போ ஓட்டு போடணும் அப்படி இப்படின்னு இவங்க வந்து கேன்வாஸ் பண்ணால் கூட்டம் சேரும். இவங்களுக்காக பல பேர் சில பேருக்கு ஓட்டு போடலாம், போடாவிட்டாலும் ஒரு கூட்டம் சேரும்ல, ஒரு பெரிய பரபரப்பு கிடைக்கும் இல்லையா? அதனால அது ஒரு அதை யூஸ் பண்ண அவங்க நினைக்கலாம். ரெண்டாயிரத்தி நாலில் தான் கில்லியில் நடித்தாங்க. அப்போ இருந்தே இவங்களுக்குள்ள ஒரு நல்ல புரிதல் இருக்குது, நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இருக்குது. ஏற்கனவே அவங்க கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்கன்னு சொல்லப்பட்டது. அந்த நேரத்தில் திரிஷாவுக்கும் விஜய்க்கும் கிசு கிசுக்கெல்லாம் பெருசாக வரும்போது அவங்க அப்பா தான் அதை தவிர்த்தார். விஜயோட அப்பா தான் இது வேண்டாம், இப்படி போனால் உடைய ட்ராக்கே மாறிடும் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு ஒரு இடைவேளை ஏற்படுத்தி விட்டார். ஏன்னா அவர் இது நீங்கள் வந்து லவ் பண்ணுறாங்க இது பண்ணுறாங்கன்னு பெரிய பர பரபரப்பு போகும், உடைய லைஃபே வேற மாதிரி மாறிடும் அப்படின்னு அவரே தான் கொஞ்சம் தவிர்த்து விட்டார். இப்போ வந்து மறுபடியும் இப்போ வந்து இவர் பொலிட்டிக்கலுக்கு வந்ததுனால மறுபடியும் வந்திருக்காங்க. அப்புறம் திரிஷா இவருக்கு கீர்த்தி சுரேஷுக்கு கேரளாவில் நல்ல மார்க்கெட் இருக்கு. அவர் மலையாளி, இவர் கேரளாவில் ரசிகர்கள் இருக்காங்க. சப்போஸ் கேரளாவில் கூட ஒரு ஒரு ஏதாச்சும் இவருடைய கிளையை ஆரம்பித்து அங்கேயே இவங்க கீர்த்தி சுரேஷை நிப்பாட்டலாம்ல.
அப்படியே வச்சுக்குவோம். அங்கே ஒருத்தர் எம்பி ஒரு எம்எல்ஏ வரட்டுமே, கட்சியை இன்னும் வளர்க்கணும் இல்லையா?
இப்ப எம்ஜிஆர் இப்ப ஜெயலலிதா கொண்டு வந்த மாதிரி இப்ப விஜய் அவர்கள் திரிஷாவை கொண்டு வர ட்ரை பண்றாங்க.
எம்ஜிஆர் கூட்டிட்டு வரல அதுக்குன்னு. அதாவது சோ நடிகர் சோ இருக்கார்ல, அவர் தான் மறுபடியும் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாக்குமான ஒரு சண்டை நடந்து ஒரு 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 மனக்கசப்பு ஏற்பட்டு அதுக்கு பிறகு அவங்க சேரல, சேர்ந்து நடிக்கலை. உலகம் சுற்றும் வாலிபர்ல நடிக்கணும்னு பார்த்தா முடியலை. அதுக்கு பிறகு பதினஞ்சு பதினாறு படங்கள்ல லதா தான் நடிச்சாங்க. லதா தான் ஏறக்குறைய அரசியலுக்கு வர வேண்டியது அந்த இடத்துல. அவங்க வந்து அப்போது நான் இல்லை விரும்பலை, எனக்கு வந்து கல்யாணம் பண்ணிட்டு நான் இதை ஃபாரின் போயிடுவேன் அப்படின்ட்டாங்கனால அவங்க வந்து வரல. ஆனால் இவங்களை வந்து நடிகர் ஷோ இருக்கார் இல்லையா, காமெடி நடிகர் ஷோ தான் மறுபடியும் வந்து துக்லாக் பத்திரிகை நடத்திட்டு இருந்தார். துக்லாக்ல இவங்க அரசியல் கட்டுரைகள்லாம் எழுத ஆரம்பித்தாங்க. அதனால அவரே கொண்டாந்து மறுபடியும் அவங்களுக்குள்ள கொத்து விட்டாருன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போது புஸ்ஸி ஆனந்த் இவங்களும் மறுபடியும் இது பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க. ஏன்னா த்ரிஷா இங்கே வர்றது பேசுறது அந்த அந்த வீட்டில் சங்கீதா மேடமோ அவருடைய அப்பாவோ அவங்க இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க யாருமே விரும்பலை. ஆனால் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பின்னாடி இருந்து தள்ளி விட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க கோப்பா சேவா அவங்களை கொண்டு வரலாம், ஒரு பிரபலமான ஒரு நடிகை வரும்போது கட்சிக்கு ஒரு பலம், ஆட்கள் வருவாங்க, நல்ல பேச்சுக்கு ஒரு இதாகும், கட்சிக்காக கட்சிக்காக கட்சிக்கு ஒரு பலம் கிடைக்கும், அந்த ஐடியாவில் அவர் கொண்டு வர்றாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா த்ரிஷாவுடைய அவங்கள நினச்சி பார்க்கும்போது சில நேரம் நமக்கு பரிதாபமாக இருக்கும். பல பேர் அவங்கள லவ் பண்ணி லவ் பண்ணி அல்வா தான் கொடுத்துருக்காங்க. பாவம் யாருமே இவங்கள உள்ள உள்ள பூர்வமாக லவ் பண்ணி கூட யாரும் ஏற்றுக்கல. ராணா அதே மாதிரி பேச ஆரம்பித்து லவ் பண்ணி ஆரம்பித்து நம்ம நண்பர்களாகவே பிரிஞ்சிருவோமே அப்படின்னு அவரும் சொல்லிட்டாரு. பல பேர் இந்த மாதிரி அபி சியான் விக்ரமும் அதே மாதிரி ஒன்றும் பண்ண முடியாது, அவங்க லவ்வாக தான் போச்சு. அது பல இது அப்படியே தான் போயிட்டு இருக்காது. ஒரு லவ்வாக வந்து அவங்களுக்கு வந்து யாருமே அந்த கல்யாணம் வரைக்கும் போகலை. இவங்க லைஃப்ல இப்போ வந்து அரசியல் குள்ள வருவாங்களா என்னன்னு தெரியல. நெக்ஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் அப்படி ஒரு கட்சி ஆரம்பித்து பிரச்சாரங்கள் பண்ணும்போது இவங்க இவங்களும் பிரச்சாரம் பண்ண வந்தாங்கன்னா கட்சிக்குள்ள இவங்களுக்கும் ஒரு பெரிய அங்க அங்கமா இருக்கும்.
அப்ப த்ரிஷாக்கும் ஐடியா இருக்கு. த்ரிஷா கீர்த்தி சுரேஷ்க்கும் பொலிட்டிக்கல் பொலிட்டிஷியனா ஆகுது.
இல்லை அதை யூ அவங்க யூஸ் பண்ணிக்க ஒரு பெரிய ஹீரோ இல்லையா, பெரிய ஹீரோவுடைய கட்சியில சேர்றதுனால என்ன இருக்கு, புதுசாக ஒரு கட்சியில் வரும்போது தான் பெரிய பெரிய பதவி கிடைக்கும். பழைய இப்போ ஃபேமஸாக இருக்கிற பழைய க கட்சிகளை போனால் எந்த பதவியும் கிடைக்காது.
இப்ப சமந்தா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஹெச் வினோத் படத்துல விஜயோட ஜோடி சேர்றாங்க.
ஆமாம்,
இன் ஃபியூச்சர் சமந்தா அவர்களும் விஜயோட வந்து சேர்றது வாய்ப்பு இருக்கா?
சேர வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு அந்த பொலிட்டிக்கலுக்கு வருவாங்களா என்னன்னு தெரியல. பொலிட்டிக்கலுக்கு ஏற்கனவே வந்து விவாகரத்தை அதுக்கு பிறகு வெளியே வந்துட்டாங்க. இன்னும் வந்து இப்போ வந்து இப்போ மறுபடியும் வந்து இடையில உடல்நிலை சரியில்லாமல் மறுபடியும் கொஞ்சம் இதாகிட்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த இந்த படம் விஜய் கூட இந்த படம் பண்ணும்போது கொஞ்சம் அடுத்த படம் வந்து உங்களுக்கு அநேகமாக இந்த படம் பொலிட்டிக்கல் கிடையாது. இப்போது வெங்கட் பிரபு பண்ணுறது அதில் பொலிட்டிக்கல் இல்லை பெருசாக. ஏன்னா பொலிட்டிக்கல் இருந்துச்சுன்னா நாளைக்கு அந்த படம் வராமல் பாதிக்கும்னு ஒரு தெரியும் அவருக்கு. இப்போது அது இல்லை, இந்த படத்துக்கு அடுத்த படம் தான் உங்களுக்கு கடைசி படத்துல வந்து அதில் அரசியல் இருக்கும், அரசியல் பேசுவார்.
அப்ப இந்த படம் கடைசி படம் இல்ல.
ஏன்னா அப்போ வந்து நீங்கள் ஏறக்குறைய அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்துடும், ஆறுக்கு ஆறுக்குள்ளே நீங்கள் வந்து உங்களை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போகணும்ல, அதனால் அந்த அரசியல் பேசலாம். தமிழ்நாட்டு அரசியலுக்கு எதிரான அவர் அரசியலை பேசக்கூடிய படமாக இருக்கும்.
இப்ப இந்த மாணவர் சந்திப்புல கூட vijay அவர்கள் நீட்டுக்கான ஒரு சஜஷன் ஒண்ணு கொடுத்தாரு. அது அவர் சொன்ன அந்த சஜஷன் எந்த அளவுக்கு நீங்க பாக்குறீங்க?
இல்லை, முதல்ல வந்து நீட்டை பற்றி அவர் பேசலை. முதல்ல பேசும்போது இதை பற்றி நீட்டை பற்றிலாம் பேசலை. அதை மட்டும் ஏன் நீங்கள் பேசலை, அப்போ வந்து மோடிஜிக்கு பயப்படுறீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்த பிறகு, டோன் வந்த பிறகு இப்போ நீட்டுக்காக கொஞ்சம் பேசுகிறார்.
இப்ப டைரக்டா வந்து மோடி எதிர்த்துக்க ரெடி ஆயிட்டாரு.
எதிர்த்து இல்லை, அது பட்டும் படம் பேசி ஆகணும்ல. நீங்கள் ஏன் பேசலன்னு ஒரு கேள்வி வந்த பிறகு அதை அதை பற்றி கொஞ்சம் பேசிடலாமே, ஓகே பேசிடுவோம் விடுங்க அப்படிங்கிற மாதிரி தான்.
இப்ப நாளை வந்து பாத்தீங்கன்னா மோடிக்கு முழு எதிர்ப்பு காட்டி அவரால் பிரச்சாரம் பண்றதுக்கான கட்ஸ் அவருக்கு இருக்கா?
இல்லை, வராது. இல்லைங்கிறதான் இது வரைக்கும் தெரிஞ்சிருக்கு. இது வரைக்கும் மோடியை எதிர்த்தோ, அந்த உங்களுக்கு பெட்ரோல் விலையை எதிர்த்தோ, கேஸ் விலை அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் இது வரைக்கும் குரல் கொடுக்கவே இல்லை. கொடுத்துருக்கலாம் இது வரைக்கும் முன்ன, அதை பற்றி பேசவே இல்லை. அதை பற்றி பேசியிருந்தா ஏறக்குறைய உங்களுக்கு வந்து இவர் வந்து ஒரு அநியாயத்தை எதிர்த்து பொங்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் எதுவும் பொங்கலை. சிவகுமார் வந்து நீங்கள் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமா ஒவ்வொரு வருஷமும் இந்த ப்ளஸ் டூவில் செலக்ட் ஆனவங்களுக்கு அன்னைக்கு அவருடைய சம்பளங்கிறது பத்து ரொம்ப கம்மி, முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் தான் அவருக்கு. முப்பதாயிரம் ரூபாய் அந்த நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம் தான் அவரு. அவரே வந்து வருஷம் வருஷம் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமா கொடுத்துட்டு வர்றாரு. அதுக்கு பிறகு வந்து அவருடைய மகன் வந்து சூர்யா வந்து அதை அப்படியே அவர் வேற மாதிரி மாற்றி பல பேரை ப படிக்க வச்சுட்டு இருக்காரு. ஆனால் இது வரைக்கும் அவர் பொலிட்டிக்கல் பேசவே இல்லை. அரசியலுக்கு நான் வந்து அது வரேன் அது பண்ணுறேன்னு சொல்லலை. என்னுடைய கடமை நாலு பேர் படிக்க வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சி அவர் பண்ணுறாரு. இவர் வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி இப்போதான் கொடுக்குறாரு. வருஷத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்துட்டு நீங்கள் முன்ன நோட் புக்கெல்லாம் இப்போ இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தீங்க, இப்போ இதை கொடுத்துட்டு, அதாவது நாலு நோட் புக் கொடுத்து நாலு கெடு வயசானவங்களை கட்டி பிடிச்சிட்டிங்கன்னா எம்ஜிஆர் ஆகலாம்னு நினைக்கிறாங்க எல்லோரும். அது முடியாது. எம்ஜிஆர் ஒருத்தர் தான். எந்த நடிகனும் நாடால வர முடியாது. அதுக்கான சூழல் கிடையவே கிடையாது தமிழ்நாட்டில்.
நாளைக்கு vijay அவர்கள் முதலமைச்சர் ஆனா இந்த செயல்பாடு நீடிக்குமா?
இது வந்து இது சாதாரண செயலுங்க. இதை வச்சு நீங்க ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒருத்தர் ஊருக்கு ஒருத்தர் ஒரு பத்தாயிரம் பேர் கூப்பிட்டு ஒரு ஐயாயிரம் பேர் கூப்பிட்டு இது கொடுத்துட்டா போறோமா? இப்போ முதல்வர் வேலை அதுதானா? முதல்வர்னா தமிழ்நாட்டில் உள்ள பல பல லட்சம் ஏழைகள் இருக்காங்க, பெண்கள் ஆண்கள், அவங்களுக்கான நீங்க சட்டங்கள் தான் கொண்டு வரணும். அதுதான் பண்ண முடியும். இது மட்டும் இது வந்து நீங்க வாங்குற மூ முந்நூறு கோடி ரூபாய் சம்பளத்துக்கு இது தாராளமா பண்ணலாம். ரஜினி பண்ணலாம், எல்லோரும் பண்ணலாம். அந்த மாதிரி மாணவர்களை கூப்பிட்டு ஊக்குவிக்கிறது. ஏன் வந்து புட்டபத்திரி சாய்பாபா ஒரு கிராமங்களே தத்தெடுத்தார்ல, நீங்க அந்த மாதிரி கிராமங்களை தத்தெடுங்க. ஏதாச்சும் ஒரு கிராமத்தை தத்தெடுத்துக்கு அந்த கிராமத்துக்கு ஃபுல்லா சுபிட்சமா பண்ணுங்க. அந்த கிராமத்துக்கு ரோடு போட்டு கொடுங்க, இது பண்ணி கொடுங்க, விவசாயத்துக்கு தண்ணிக்கு அந்த கிணறு வெட்டி கொடுங்க, இது பண்ணுங்க, அந்த மாதிரி பண்ணுங்க. ஒரு நாலு மாணவர்களை இது பண்ணிட்டா நீங்க வருஷம் வருஷம் பண்ணா அது இதா, அது பெரிய விஷயமே கிடையாது. அதை கவர்மெண்ட்டே பண்ணிட்டு இருக்குல்ல, கவர்மெண்ட் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்குல்ல.
இப்ப நீங்க இன்னொரு விஷயமும் பதிவு பண்ணீங்க, ரஜினி கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்த பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா,
ஆனா ரஜினி கூட அந்த விஷயத்த பண்ணலையே.
பண்ணலன்னா பண்ணியிருக்காரு, சிலது பண்ணியிருக்காரு, சிலது வெளிப்படையா இல்லை. எம்ஜிஆர் அப்படி இன்னைக்கு வரைக்கும் பேர் பேசப்படுதுன்னா எம்ஜிஆர் உடைய வீட்டுக்கு பல பேரை ப படிக்க வச்சிருக்காரு. அது யாருன்னே தெரியாது உங்களுக்கு. கோவை சரளாவை இவர் தானே படிக்க வச்சார், எம்ஜிஆர் தான். அந்த ஏரியாவில் எம்ஜிஆர் படிக்க வைக்கிற பொண்ணுன்னு தான் போய் சொல்லுவாங்க கோவை சரளாவுக்கு. அந்த மாதிரி அவர் பண்ணியிருக்காரு. இவங்க வந்து சம்பாரிச்சு சேர்த்து வைக்கிறாங்க, பொருள்கள்லாம் சேர்த்து வச்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு நீங்க எல்லாமே சேர்த்து வச்சுட்டு ஒரு நாள் ஏதாச்சும் ஒரு நாலு பேருக்கு ஒரு நாலு கிஃப்ட் கொடுத்து நாலு மாணவர்களை கட்டி பிடிச்சி ஏதாச்சும் ஒரு ஐயாயிரம் தர்றேன், பத்தாயிரம் ரூபா தர்றேன், ஒரு ஒரு சவரன் இது தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டா மட்டும் நீங்கள் அரசியலுக்கு வந்துட முடியாது. அது அதனால வந்து ஓட்டெல்லாம் விழுந்துட முடியாது.
நீங்க சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் எனக்கு ஞாபகம், நான் சோசியல் மீடியால பார்த்தேன். இவரு கடந்த ரெண்டு வருடங்களா வந்து இந்த ஒரு விஷயம் பண்ணிட்டு வரல. இந்த கடந்த ரெண்டு வருடங்களா தான் இந்த அளவுக்கு பெரிதளவுல பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு.
ஆமாம்
அதற்கு முன்னாடி சில போட்டோஸ் எல்லாம் பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா மாணவ மாணவிகளை அந்தந்த டைம்ல சந்திச்சு அவங்களுக்கு என்ன ஊக்கத்துக்கு கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு வர மாதிரி போட்டோஸ், பழைய போட்டோஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணிருந்தாங்க பாத்தீங்களா?
ஆமாம். பழைய ஃபோட்டோ வந்து ஆரம்பத்தில் ரசிகர் மன்றம் முதல் நற்பணி மன்றமாக மாறும்போது அவங்க அப்பா காலத்துலேயும் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒவ்வொரு மன்றத்துலையும் இருக்கு. இப்போ தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம்னு ஒன்று இருக்கு. அவங்க வந்து அந்தந்த ஊருக்கு சில ஊருக்கு வந்து அந்த ஆம்புலன்ஸ் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க, ரத்த தானங்கிறது பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து அவங்களுடைய இது ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி சமூக சேவைகள் பண்ணுறது தான். அந்த மாதிரி நீங்களும் சம்பாதிக்கிற பணத்தில் அது ஒரு ஒரு நீங்கள் பண்ணுறீங்க, உதவி பண்ணணும், பண்ணி ஆகணும். நீங்கள் மக்கள்கிட்ட வாங்குறீங்க, மக்களுக்கு நீங்கள் உதவணும்னு நினைக்கிறது தான் ஒரு நல்ல விஷயம். அதை பண்ணுறதுனாலே நான் அரசியலுக்கு வந்து நான் பண்ணுவேன் அப்படின்னு, அரசியலுக்கு வந்துட்டா எனக்கு கொடுங்க, அந்த நாட்டை கொடுங்க, நான் எல்லாமே பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் முடியாது. நீங்கள் இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு லிஸ்ட் எடுப்பாங்க, மக்களே பார்ப்பாங்க. இந்த இந்த இந்தந்த நேரத்தில் மக்களுக்காக போராடினீங்க, மக்களுக்காக நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு நான் பார்த்துட்டு அதுக்கு பிறகு மக்கள் தீர்மானிக்கிறது தான். நீங்களோ நானோ கிடையாது. மக்கள் ஒரு முகம் பிடிச்சு போனால் மக்கள் அவங்கள தேர்ந்தெடுப்பாங்க. விஜயகாந்த் வந்தார், எவ்வளோ தூரம் வந்தார், அவ்வளோதான்.
பன்னெண்டு பர்சன்டேஜ் வரையும்.
அதுக்கு பிறகு எம்ஜிஆர் வந்தார்னா எம்ஜிஆர் வந்து ஆறு அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுலேருந்து அவர் பொலிட்டிக்கல்ல இருக்கார்.
அப்ப விஜயகாந்த் லெவலுக்கு கூட விஜயால ஓட்டு வங்கி வாங்க முடியாதுன்றீங்க.
இல்லை, அது அவருடைய இப்போ இப்போ வந்த பிறகுதானே தெரியும் எத்தனை வாங்குறாரு அப்படின்னு. அதுக்கு பிறகுதான் இவருடைய பர்ச பர்சன்டேஜ் தெரியும். அந்த பர்சன்டேஜோடு மற்றவங்க யாருடைய வந்து விஜய் வந்து நிற்கணும் அப்படின்னா ஒன்று டிஎம்கே, ஏடிஎம்கே, இது ரெண்டு கட்சிகளோடு கூட்டணி வைத்தால் மட்டும்தான் எதிர்காலத்தில்
ஏன் சீமானோட சேர்ந்தா அந்த ஒரு வெற்றி கிடைக்காதா?
சீமா எப்படி எப்படி கிடைக்கும்? சீமானுக்கு எத்தனை பர்சன்ட் இருக்கு?
இப்ப ஒன்பது பர்சன்டேஜ் வாங்கியிருக்காரு.
ஒன்பது பர்சன்டேஜ். சரி, இவருக்கு ஒரு ஒன்பது, எவ்வளோ ஆச்சு? பதினெட்டு தான் ஆச்சு. சிஎம்மா வரணும்னா முப்பத்தி அஞ்சு பர்சன்ட் முப்பது பர்சன்ட் வேணும்.
அது நீங்க சொன்ன மாதிரி ஐம்பது வருடங்களா பயணிக்கிற கட்சிக்கே வந்து இருபது பர்சன்டேஜ் தான் இருக்கு. இப்ப நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இப்பவே சடனா ஒரு இருபது பர்சன்டேஜ் வருது.
இருபது பர்சன்ட் போய் ரெண்டு பேரும் சேர்ந்து, அவங்க ரெண்டு பேரும் எப்படி நீங்க சேர்ந்து கரெக்டாக ஆயிடுவீங்களே யாரும் சொல்ல முடியாது இல்லை.
ம்
இவங்க தனித்து இருபது பர்சன்ட் இருக்கிறதும் ஆளுக்கு பத்து பத்து இருக்கிறது வேற.
என்கிட்ட மட்டும் இருபது இருக்குன்னா எனக்கு என்னுடைய செல்வாக்கு பெருசாக இருக்குது, எனக்கு தேவையானது பத்து. ஒரு நாலு பேரை தேர்ந்தெடுத்து டக்குன்னு நான் நாலு பேரை வச்சு நான் ஜெயிச்சுட்டு வந்துடலாம். அப்படிதான் கணக்கு. கூட்டணிங்கிறது வேற, உங்களுக்கான செல்வாக்குங்கிறது வேற.
ஓகே, மக்களும் போல ரசிகரும் போல நம்மளும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி நம்ம பயணிப்போம்.
ஆமாம் ஆமாம்,
எனவே இன்னைக்கு நிறைய தகவல் கொடுத்தீங்க, நன்றி.
மிக்க நன்றி.